Tamiltrade1000 நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட்டை சொல்லி அடித்தது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், மார்க்கெட் எவ்வளோ போனாலும் கண்டிப்பாக லோ வரும், லோவை பிரேக் பண்ணும் அப்படின்னு நேற்றுக்கு வீடியோலையும் நம்ம சொல்லியிருந்தோம். இன்றைக்கி அடிச்சிங்கன்னா பாருங்கள், 12 மணிக்கு மேலே சரியான அடி, 350 பாயிண்ட் நமக்கு லோ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம், பேசிக்கலாம். நாங்கள் க்ரூடு கால்ஸும் கொடுக்குறோம். நீங்கள் க்ரூடு கால்ஸ் வேணும்னா கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம். டெய்லி குறைஞ்சபட்சம் 1000 ரூபா லாபம், அவ்வளோதான். நம்ம ரொம்ப அதிகமாகலாம் சொல்கிறது கிடையாது. மினிமம் 1000 ரூபா, 1000 ருபீஸ் ப்ராஃபிட் எடுத்துக்கலாம். ஆப்ஷனில் தான். நாங்கள் செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசரி கிடையாது, இது எல்லாமே எஜுகேஷனல் பர்பஸ்க்கு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நிஃப்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 மணியிலிருந்து கரெக்டாக விழ ஆரம்பிச்சது. பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு கடைசி வரைக்கும் கிட்டத்தட்ட 366, கிட்டத்தட்ட இல்லை 366 பாயிண்ட் டவுன் ஆகிட்டு. நம்ம கொடுத்துருந்த 3 ரெசிஸ்டன்ஸுக்கும் இன்றைக்கி போச்சுது. கடைசியாக 3 சப்போர்ட்டுக்கும் வந்துட்டு லாஸ்ட் வரைக்கும் வந்துடுச்சு. எப்போவுமே மார்க்கெட் இனி அப்படி தான் இருக்கும், பயங்கர வயலண்ட்டாக தான் இருக்கும் எலெக்ஷன் முடிகிற வரைக்கும். ப்ளஸ்ஸு வேர்ல்டு லெவலில் வார் ப்ராப்ளம், இந்த ரெண்டு தான் நம்மளை இப்போ அஃபெக்ட் பண்ணுது. நடுவில் எந்த கம்பெனிஸ் ரிசல்ட் வந்தாலும் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதெல்லாம் ஒரு ப்ராப்ளம் கிடையாது மார்க்கெட்டுக்கு. நிஃப்டி இன்றைக்கி க்ளோஸ் ஆனது 21,995. இன்றைக்கி லோ வந்தது 21,961 வரைக்கும் வந்திருக்கு. நம்ம கொடுத்திருந்த சப்போர்ட் 905. மறுபடியும் இன்றைக்கும் அதே சப்போர்ட் தான் கொடுத்துருக்கேன். நாளைக்கு மார்க்கெட்டுக்கு வந்து 21,905 வந்து சப்போர்ட். நெக்ஸ்ட் சப்போர்ட் 21,838. அதுக்கும் கீழே போச்சுன்னா 21,712. அதாவது 21,700 வரைக்கும் போகிறதுக்கு மறுபடியும் இந்த வாரத்தில், நாளைக்கு ஒரு நாள் தானே இருக்குது, ஃப்ரைடே. அதே சென்டிமெண்ட்டில் இருந்துச்சுன்னா நாளைக்கு காலையிலேயே கூட அந்த சப்போர்ட் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். சப்போஸ் ஹை போகும்போது ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸு 22,158, செகண்ட் வந்து 22,222. இன்றைக்குமே இந்த 22,222ல் மார்க்கெட் ரொம்ப நேரம் நின்றுச்சுது. அதுக்கும் மேலே போச்சுன்னா 22,328.
இன்றைக்கி பேங்க் நிஃப்டியும் அதேமாரி தான், கிட்டத்தட்ட 950 பாயிண்ட் கிட்ட டவுனு ஹையிலேருந்து. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு மணிலேருந்து தான் அந்த இதுவே ஸ்டார்ட் ஆச்சுது. அது வரைக்கும் கன்சல்டேட்டட். இன்றைக்கி நாங்கள் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு பேங்க் நிஃப்டியில் ஒரு சிஇ கால் கொடுத்துருந்தேன், அது வந்து ஸ்டாப் லாஸ் ஆகிட்டு. அதுக்கப்புறம் கொடுத்த 3 கால்ஸ் கொடுத்துருந்தோம். பேங்க் நிஃப்டியில் 2 கால், அது நல்ல ப்ராஃபிட். நிஃப்டியில் ஒரு கால் கொடுத்தோம், 45 to 35 வாங்க சொன்னோம். பட்டு நான் கொடுக்குறது 10 பாயிண்ட் தான் ப்ராஃபிட்டு நம்ம டார்கெட்டு. அவன் வந்துட்டான் 350 பாயிண்ட் வந்துட்டான். லோ வந்து 29, நம்ம ஸ்டாப் லாஸுக்கு போகலை. ஆக்சுவலாக 25 ஸ்டாப் லாஸு, 29 வரை தான் போச்சுது. 29லேருந்து ஒரு 3 நிமிஷத்தில் நேராக 392 ஹை. ஓகே, பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி க்ளோஸ் ஆனது 47,069. நாளைக்கு சப்போர்ட் வந்து 46,922, அதுக்கு below 46,748, last support 46,666. அதே மாதிரி நாளைக்கு ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் 47,399, அடுத்த ரெசிஸ்டன்ஸ் 47,588. சப்போஸ் அதுக்கும் மேலே ஹை போச்சுன்னா 47,766 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி ஒரு 100 பாயிண்ட் கூட போகலாம், சொல்ல முடியாது. பட்டு எவ்வளோ மேலே போனாலும் மார்க்கெட் கீழே விழுறதுக்கு தான் வாய்ப்பு ரொம்ப அதிகம், கவனமாக இருந்துக்குங்க. நாங்கள் ஒரு பொசிஷனல் கால் கொடுத்துருந்தோம் ஏப்ரல் 25க்குள்ளது. 75 to 65 by பண்ண சொன்னோம். 75லேயே அது மேக்ஸிமம் வந்து 67 வரைக்கும் தான் லோ வந்தது. அதில் பார்த்தா கூட உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட். இன்றைக்கி 400 வரைக்கும் வந்துடுச்சுது. இது நம்மளுடைய க்ரூடு கால். இன்றைக்கி 5000 ரூபா ப்ராஃபிட் வந்திருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you very much.